தமிழோ தமிழர்களோ அர்ச்சகர் ஆகக்கூடாது, தமிழ் அர்ச்சனை மொழி ஆகக்கூடாது என்பதுதான் கொள்கை. ஆனால் அந்த பெருந்திரள் வாக்குகளை பெறுவதற்காக அதை தமிழுக்கு ஆதரவாக நிற்கிறது மாதிரி பேசுவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் இது இப்போ 2 நாளைக்கு முன்னாடி 22ஆம் தேதி தினத்தந்திலே வந்திருக்கு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ம்.
நீங்கள் அவர் வந்து அன்பில் தர்மலிங்கம் பேரன். அவர் என்ன சொல்கிறாரு? நமக்கு அடையாளம் தமிழ் மொழி, நமக்கு வாழ்வுக்கான மொழி ஆங்கிலங்கிறாரு.
ம்.
இந்த மென்டாலிட்டி எங்கேருந்து வருது உங்களுக்கு?
ம். அடையாளம் தமிழ் மொழியா?
அந்த அடையாளம் நமக்கு தமிழ் மொழி, நாங்கள் தமிழர்கள், ஆங்கிலம் தான் வருவாய் வாழ்வு.
வாழ்வுக்கானது தான் ஆங்கில மொழின்றார். இன்னொன்னு சொன்னார், எங்களுக்கான தமிழ் கடவுள் முருகன் வந்து கலைஞர் தான்.
அடுத்து தமிழ் தான் எங்கள் தமிழ் கடவுள் கலைஞர் தாங்கிறாரு. இப்போ இவங்க எப்படி இனத்தை காட்டி கொடுக்கறதுக்கு எப்படி தயாராக இருப்பாங்க அவங்கெல்லாம்?
ம். ம்.
இப்போ அன்பில் பொய்யாமொழி வந்து இந்த பதவி நட்பு, அங்கே மேலிடத்துல இருந்து வாரிசு அரசியல் அரண்மனையில் நல்ல பேர் வாங்கணும்.
ம். ம்.
அதுக்கு பிறந்த இனத்தை, பிறந்த சொந்த ஆன்மீகத்தை, மொழியை, தாய்மொழியை காட்டி கொடுக்கக்கூடிய மைண்ட் செட்டில் வளர்ந்துட்டாங்க இவங்கெல்லாம்.
ம்.
இது எப்படி வந்துச்சு இந்த மாதிரி இந்த இளைஞருக்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு இப்படி எனக்கு தமிழ், எங்களுடைய தமிழ் கடவுள் கருணாநிதி தான் சொல்கிறதுக்கு எப்படி வந்தது?
ம். ம்.
அப்போ இவங்க எந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவாங்க? யாராக இருந்தாலும் ஒரு வந்து ஒரு தலைவரை கடவுளுக்கு நிகராக சொல்வது என்பது சரியில்லை, மக்கள் அதை வந்து ஏற்க மாட்டாங்கங்கிற ஒரு மக்களுக்கான பட்ட ஒரு அச்சம் கூட இல்லைங்க.
ம். ம். ம்.
அவெல்லாம் மக்களை நம்ம வளர்ச்சிக்குவோம், அந்த மக்களை எப்படி வேணாலும் வளர்ச்சிக்குவோம்.
தமிழை கற்பித்தவன் முட்டாள் அயோக்கியன் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்புறம் கடவுள் எங்களுக்கு கலைஞர்னாக்கா என்ன புரியல எனக்கு.
ஆ
இது எப்படி நீங்க பாக்குறீங்க? கற்பித்தவன் முட்டாள், காட்டு மிராண்டி, அயோக்கியன்லாம் அந்த வாசகம் 3 வாசகம் இருக்குது.
ஆமாம். அப்போ தமிழ் வந்து கருணாநிதியே அந்த மாதிரி சொல்கிறாரா? அவர் கருதுறாரா? அவருடைய இலக்கணத்தில், அவருடைய அகராதியில், ஈவேரா அகராதியில் வந்து கடவுள் இருக்குன்னு சொன்னாங்க அது முட்டாள், பரப்புறவன் அயோக்கியன், கும்பிடுறவன் வந்து காட்டுமிராண்டி.
ம். ம். காட்டு மிராண்டி. சரி,
அப்போ கடவுள் தான் கருணாநிதினாக்கா அது மாதிரி அவங்கெல்லாம் அப்படி அந்த அந்த 3 வருஷம் 3 வகுப்பில் எடுத்துக்கிறதா
காட்டு மிராண்டிங்களா? ம்.
எப்படிங்கிறத அவர் தான் சொல்லணும்.
3ல எதனா ஒத்துக்கணும் அவங்க ஒண்ணு இப்ப.
ஆமாம்.